உறவுகள் யாவருக்கும் வணக்கம். நம்ம உறவுகளே சொந்தங்களே அப்படின்னு நம்ம வீடியோ ஆரம்பிக்கிறோம். உண்மையிலே உறவுகளும் சொந்தங்களும் நீங்கள் தான் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த பதிவு வந்து ஒரு நன்றி பதிவு. நம்ம வந்து சென்ற வாரம் ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி நம்ம சேலத்துக்கு நம்மளுடைய கண் அறுவை சிகிச்சை பண்ணுறதுக்காண்டி நம்ம போகிறோம், அவங்களால் முடிந்த சப்போர்ட்டை வந்து ஹெல்ப்பை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அந்த ஒரு வீடியோவுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி உறவுகள் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. உண்மையிலே வந்து இந்த சப்போர்ட் வந்து இவ்வளோ தூரம் கிடைச்சது எனக்கு பெரிய விஷயம். ஸோ இன்னி நம்ம கையில் கொஞ்சம் இருக்கிறத வச்சு நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி எப்படியாவது நம்ம அந்த மருத்துவத்தை கம்ப்ளீட் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு திருப்தி வந்து எனக்கு இருக்குது. ஒவ்வொருத்தரும் வந்து எவ்வளோ கொடுத்தீங்க அப்படிங்கிறத நம்ம பேர் வாரியாக நம்ம சொல்லணும்னு ஆசை. அப்படி சொன்னோம் அப்படின்னா மோட்டிவேஷன் க்ரியேட் ஆகும். என்னடா இவர் 200 தான் கொடுத்தாரா, இவர் என்னடா 100 தான் கொடுத்தாரா, ஒரு சில நண்பர்லாம் 1 ரூபா அனுப்பியிருக்காரு, ஒரு சில நண்பர் 50 ரூபா அனுப்பியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சுருக்காங்க. ஸோ அப்படி பேரை சொல்லும்போது அவங்கள நம்ம ஒரு மாதிரி பார்க்குற மாதிரி இருக்கும். அதே ஒரு நண்பர் வந்து பெரிய அமௌண்ட் ஒன்று அனுப்பியிருக்காங்க. 10,000 ஒரு நண்பர் அனுப்பியிருக்காங்க, 5,000 ஒரு நண்பர் அனுப்பியிருக்காங்க, 3,000 ஒரு நண்பர் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா இந்த நண்பர்களுடைய பாதி பேரே வந்து தெரியலை. நிச்சயமாக நாம் அறுவை சிகிச்சை முடிந்ததுக்கப்புறம் நம்ம எவ்வளவு நம்மளுக்கு செலவு வந்தது அப்படிங்கிற டீட்டெயிலை வந்து நம்ம எவ்வளோ கையிலேருந்து போட்டோம், உங்களுடைய சப்போர்ட் எவ்வளோ கிடைச்சதுங்கிறத நிச்சயம் வந்து நான் பதிவிட நான் கடமைப்பட்டிருக்கேன். அதாவது நான் உறவுகளே நட்புகளே நண்பர்களே அப்படின்னு பேசுகிற காரணம் அப்படின்னா, உண்மையிலே நீங்கள் உறவுகள் நண்பர்கள் நட்புகள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நீங்களும் என்னை நினைக்கிறீங்க. நம்ம வீடியோக்கள் வெளியிடுறோம், அந்த வீடியோக்களில் நல்ல விழிப்புணர்வு தகவல் தரோம், அந்த தகவலை நீங்கள் பயன்படுத்திக்கிறீங்க. அது வந்து எல்லாருக்கும் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு விஷயமாக அமைஞ்சிடாது. ஆனாலும் இந்த சமூகத்துக்காக இவங்க ஏதோ நல்ல விஷயம் பண்ணுறான்டா, இவனுக்கு நம்ம ஏதாவது செய்வோம் அப்படின்னு நினைக்கிற அந்த நினைப்பு இருக்குல்ல, அதுக்கு தான் ஒரு நன்றி அவங்களுக்கு நான் சொல்லணும்னு சொல்லி நான் கடமைப்படுறேன். ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன் ஸ்டோரி என் வாழ்க்கையில் நடந்தது. நான் அதை உங்களுக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல நான் சொல்லியே ஆகணும். நான் வந்து சின்ன பையனாக இருக்கும்போது பள்ளியில் படிக்கும்போது எனக்கு பிளாக் போர்டு பிரச்சனை இருந்தது. ஒரு 8th படிக்கும்போது 1990 காலகட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா இந்த பிளாக் போர்டு பிரச்சனை. தூரத்தில் இருந்து அந்த பிளாக் போர்டு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த பிளாக் போர்டு தெரியாது, என்ன எழுதுகிறாங்க அப்படின்னு தெரியும். இதனாலே எனக்கு வந்து முன் பெஞ்சில் உட்காந்தும் கொஞ்சம் கவனிக்கிறதும் கஷ்டமாக இருந்தது. அப்போ என்னுடைய படிப்பில் ரொம்ப பின்தங்கி போய்க்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. படிப்பை வந்து என்னால் தொடர முடியாத ஒரு அவல நிலையும் இருந்துச்சு. நான் இதை வந்து ஃபேமிலியில் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு ஃபேமிலியில் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட நம்ம அதை பெரிய அளவில் கொண்டு போக முடியல, மருத்துவம் பார்க்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம அந்தளவுக்கு பெரிய வசதியான குடும்பம் கிடையாது. ஸோ நம்ம அதை கிளாஸ் போடவும் நம்ம அதை விரும்பலை, அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் வெளியூர் பயணங்கள் இந்த மாதிரி நம்ம வேலைக்கு இந்த மாதிரி போகும்போது எங்கேயுமே நம்மளால் அதை சரியாக மெயின்டைன் பண்ணி பண்ண முடியலை. அதை என்ன சொல்கிறது அப்படின்னா ஒரு வேலையை முழுமையாக தொடர முடியலை. அந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கும்போது என்னோடய உறவினர் வந்து உனக்கு என்னதாப்பா பிரச்சனை, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுற, வீட்டில் அம்மா அப்பா ரொம்ப சங்கடப்படுறாங்க அப்படின்னு சொல்லி பேசும்போது, என்ன உனக்கு பிரச்சனை, ஏதாவது பிரச்சனை இருக்கா, நீ என்கிட்ட சொல்லு, நான் முடிஞ்ச வரைக்கும் உனக்கு தீர்த்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசினாங்க.
சரி, நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, இவ்வளவு தூரம் ஒரு உரிமையாக நம்ம இடத்துல கேட்கும்போது நிச்சயமாக நம்ம அதை சொல்லுவோம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். இவ்வளோ தானா, ஈஸியாக பண்ணிடலாம், எங்கே பெஸ்ட்டு மருத்துவமனை இருக்கோ அங்கே பெஸ்ட்டு மருத்துவமனைக்கு உன்னை கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி விட்றது என்னோடய பொறுப்புன்னு சொன்னாங்க. நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஓகே, மகிழ்ச்சி, பரவாயில்ல, நமக்கும் வந்து உறவினர்லாம் இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது மாதங்கள் கடந்தது. அப்படி மாதம் கடந்து கடந்து போகும்போது நம்மளுக்கு சரி ரைட் ஓகே இது எல்லோரும் சொல்கிறது தானே அப்படின்னு விட்டோம். நம்ம உறவினர்கள் வீட்டுக்கு போகும்போது, ஒவ்வொரு உறவினர் வீட்டுக்கு போவோம்ல, அப்படி உறவினர்கள் வீட்டுக்கு போகும்போது ஒவ்வொரு உறவினரும் என்னை பார்த்து கேட்டாங்க, தம்பி இந்த மாதிரி உனக்கு பிரச்சனை இருக்காம்ல அப்படின்னு. ஒவ்வொருத்தரும் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. ஏன் இந்த விஷயத்தை நம்ம இவங்கள்ட்ட சொன்னோம், சொல்லாமல் இருந்துக்கலாமே, நம்ம பிரச்சனை நம்மோட போயிருந்தால் பிரச்சனை இல்லையே. இப்போ எல்லாருக்குமே நம்ம வந்து இந்த மாதிரி சிக்கல் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும் போது அது எனக்கு வந்து ஒரு வேறு மாதிரி ஒரு மனஸ்தாபத்தை கிரியேட் ஆச்சு. என்னடா உறவுகள் அப்படிங்கிற மாதிரி கிரியேட் ஆச்சு. அதுக்கப்புறம் இது வரைக்கும் வந்து நான் அதை குறித்து நானும் அவர்கிட்ட சொன்னதில்லை, அவங்களும் என்கிட்ட கேட்டதில்லை, அதை அப்படியே விட்டாச்சு. அது நான் அவங்கள ஈஸியாக வந்து கடந்து போக பழகிக்கிட்டேன், கடந்து போக பழகிக்கிட்டேன். இதை எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனையோ உறவுகள் வந்து இருந்து உனக்கு நான் அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு பேசுவாங்க. ஆனால் அதை செயல்முறைப்படுத்துவாங்களான்னு சொல்ல முடியாது. அவங்க செய்யணுங்கிற அவசியம் அவங்களுக்கு கிடையவும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏன் நீங்கள் எனக்கு செய்யலை அப்படின்னு அவங்கள கேள்வி கேட்கறதுக்கு நம்மளுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? நம்மள்ட்ட நம்ம ஏதாவது அவங்களுக்கு பொருள் கொடுத்துருக்கோமா? நம்ம ஏதாவது அவங்க நம்மளால் அவங்க வாழ்ந்துருக்காங்களா? ஒரு மனுஷன் ஒரு மனுஷனுக்கு உதவி செய்கிறதுக்கு ஏன் உதவி செய்யலைன்னு ஒருத்தனை போய் நம்ம கேட்கவே முடியாது. ஏன்னா உதவி செய்வது என்பது அவன் பணத்திலிருந்து அவனுடைய பொருளிலிருந்து அவன் விருப்பப்பட்டவனுக்கு அவன் உதவி செய்வான். அவனை போய் நீ அவனுக்கு உதவி செய்ய, இவனுக்கு ஏன் உதவி செய்யலைன்னு கேட்கவே முடியாது. ஸோ அதனால் இந்த ஒரு மெச்சூரிட்டி வந்ததுக்கப்புறம் நான் அழகாக கடந்து போயிட்டேன். இன்றைக்கி இந்த இடத்துல நீங்கள் எல்லோரும் இருந்து உறவுகளா நண்பர்களா அதை கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. நான் என்றைக்கோ செய்ய வேண்டிய விஷயத்தை இன்றைக்கி செய்ய போகிறேன் அப்படிங்கிற ஒரு ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு தருணத்தில் நான் இருக்கேன். மருத்துவத்தில் சொல்லியிருக்காங்க, மேக்ஸிமம் அந்த கிளாஸ் இல்லாமல் நம்ம மருத்துவம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது முடியுமான்னு தெரியல, ஏன்னா அந்தளவுக்கு பட்ஜெட்டு வந்து பெருசாக வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நம்மக்கிட்ட இருக்கிறதை நாம் வைத்து முடிந்த வரைக்கும் நம்ம அந்த மருத்துவத்தை கம்ப்ளீட் பண்ண பார்ப்போம். நம்ம எவ்வளோ ஆரம்பத்தில் வந்து மருத்துவத்திற்காக எவ்வளோ செலவு செய்யப்பட்டது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலையும் வந்து நம்ம கண்டிப்பாக, ஏன்னா ஒரு ரூபாய் இருந்தாலும் நிச்சயம் உங்கள்கிட்ட கணக்காட்டி ஆகணும். அதுதான் நேர்மைக்கான அர்த்தம். கிடைக்கிற வரைக்கும் லாபம் தான் சுட்டிட்டு போகாமல் ஒரு ரூபாய் இருந்தாலும் நம்ம அதில் கணக்கு காட்ட பழகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வேணாம். அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் அப்படி தான் உங்கள்கிட்ட நடந்துகிட்ருக்கிறேன். ஸோ அதனால் நிச்சயமாக நான் அதை குறித்த முழு விவரத்தையும் நம்ம பதிவிட இருக்கிறோம். வருகிற வியாழன் அன்னைக்கு நம்ம அதை நம்ம வந்து செல்ல இருக்கிறோம். அப்படி போயிட்டு கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் நம்ம சேனலுக்கு லீவ் விடுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து மொபைல் பார்க்குறதோ லேப்டாப் பார்க்குறதோ முடியாது. ஆகவே ஒரு 15 நாள் குறைஞ்சபட்சம் நம்ம சேனலுக்கு விடுமுறை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஆசையும் ஆசீர்வாதமும் நிச்சயம் வந்து தொடரும் அப்படின்னு நான் நம்புகிறேன். எண்ணற்ற உறவுகள் வந்து நேராக வந்து பார்க்குறேன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக நான் எங்கே இருக்கேங்கிற தகவலை வந்து நான் சொல்கிறேன். தாராளமாக சேலத்து பகுதியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம். இதையும் தாண்டி இல்லை பிரதர் இன்னும் கூடுதலாக உங்களுடைய மருத்துவத்தை கொஞ்சம் பெஸ்ட்டாக பாருங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ண நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் உதவி செய்யலாம். அதை தாண்டி வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். இதுவரைக்கும் உதவி செய்த அத்தனை சொந்தங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். தயவுசெய்து விமர்சனங்கள் வைப்பீங்க அப்படின்னா விமர்சனங்கள் வைங்க, உங்களுக்கு உரிமை இருக்குது. ஒரு மனிதனை அறிந்து விமர்சனம் வைப்பது நல்லது. எத்தனையோ பேர் ஒரு பொய் சொல்லிட்டு கொள்ளையடிக்கிறான், என்னென்னமோ பண்ணிவிட்டு எப்படி எப்படிலாம் வியாபாரம் பண்ணி மக்களை ஏமாத்துறான். ஸோ அங்கே வந்து உங்களுடைய விமர்சனங்களே வைக்கலாம். நம்ம அந்த பொதுநலத்துக்காக நம்ம ஓடிட்டுருக்கோம். ஸோ நம்மளை தெரிந்த உறவுகள் நிச்சயம் விமர்சனம் வைக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எல்லாவற்றையும் கடந்து நிச்சயம் நல்ல விஷயங்களை நாம் செய்வோம். மீண்டும் மீண்டு வர இறைவனிடம் பிரார்த்திங்கள். நன்றி.